sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பகுதியில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பகுதியில் 5ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு 2ஆம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் sivagangai தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற பந்தயத்தில் sivagangai, Madurai, Ramanathapuram, Pudukkottai, Dindigul உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பெரிய மாடு பிரிவில் 9 ஜோடிகளும் சிறிய மாடு பிரிவில் 13 ஜோடிகளும் என மொத்தம் 22 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பந்தய எல்லைகளாக பெரிய மாட்டிற்கு 7 மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு 5 மைல் தூரமும் பந்தய குழுவினரால் நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியினை திமுக ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், பேரூராட்சி மன்ற சேர்மன் கோகிலா ராணி நாராயணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். போட்டியினை துவக்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் உரிமையாளர்களுக்கும் விழா குழு சார்பில் தொகையும் பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இப்போட்டியை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் திரளாக வந்து ஆர்வமுடன் உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை யாதவ் சமூகத்தினரும் கோகுல உறவுகளும் மற்றும் இளைஞர்களும் இணைந்து செய்திருந்தனர்.
முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னலிங்கம் ராஜகுமார் அலங்கர்புரம் சிவந்தி அம்மாள். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். செட்டிகுளம் முனியசாமி குண்டங்கப்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக பவ சாரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற சுண்ணாம்பிருப்பை சேர்ந்த பி ஆர் கண்ணன் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசாத். கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு பிரம்மாப்பட்டம் சேர்ந்த பெரிய அம்பலா சாமி பிரதர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம். ஐந்தாவதாக நகரம்பட்டி கரையாங்குடி காளிதுறை கண்ணதாசா பிடாரிகாடு பிடாரியம்மன் பி எஸ் அரபியார்.
ஓட்டிக்க கொஞ்சம்.
ஓட்டாரிய உள்ளோட்டிய ஓனர் வரசு ஓட்டுங்க. யாரும் மாடுக மறைச்சிக்காதீங்க. மாடு பக்கத்துல வரும்போது உள்ளோட்டி யாரும் இறங்காத. வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. கடுமையான போராட்டம். எட்டியத்தொழி குமாரா 18ஆம் குடி மணியா, எட்டியத்தொழி குமாரா 18ஆம் குடி மணியா. இந்த மாடு வரசு கூட ஒரு பேரு. பெறுவதற்கு sivagangai மாவட்டம் சுண்ணாம்பரத்தை சேர்ந்த தொழிலதிபர் பி ஆர் கண்ணாட். மதுரை மாவட்டம் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி.
போ போ, அப்படியே போய்க்க.
துணைச்சார்ந்த கொட்டக்குடியைச் சேர்ந்த கருப்பு ஸ்ரீ கண்ணதாசன். புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்த் அவரது மாடு தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியைச் சேர்ந்த பிரேம் பிரேம் பிரேம்.